Lakshmi, Aishu எங்கே காணோம்? நானும் காலையிலேருந்து அந்த பொண்ணை பார்க்கவே இல்லை. அத்தை, ஐஷுவும் அர்ஜுனும் வெளியே போயிருக்காங்க, நைட்டு தான் வருவோன்னு சொல்லிட்டு போனாங்க அத்தை. ஏன் இன்னைக்கு அர்ஜுனுக்கு வேலைக்கு போகலையா? லீவ் போட்டானா என்ன? ஐஷு தாங்க அத்தை லீவ் போட சொல்லி கூட்டிகிட்டு போனா. சரி பரவாயில்ல விடுங்க அத்தை, ஒரு நாள் தானே. என்னவோ போ. வசந்தி எங்க? அத்தை அவள் ரேஷன் கடைக்கு போனால் இன்னுமே வரலங்க அத்தை. கடையில் எது கூட்டமாக இருக்கா என்னமோ தெரியல. சரி சரிம்மா, வரட்டும் விடு.
லக்ஷ்மி, கொஞ்சம் தண்ணி கொண்டாம்மா.
இதோ கொண்டு வர மாமா, உட்காருங்க. என்னப்பா ஏதோ டயர்டாக வர மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு.
அண்ணா.
வாப்பா செந்திலு.
அண்ணா, பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டாங்கண்ணா.
அடடே, பத்திரிக்கை வந்துருச்சா? அவ்வளோதான், ஒரு நல்ல நாளாக பார்த்து சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். பரவாயில்ல, என்னடா இன்னும் பத்திரிக்கை வரலையேன்னு யோசனையாகவே இருந்துச்சுப்பா. ஓரளவு வந்துருச்சு.
அடடே, பத்திரிக்கை வந்துருச்சா? பரவாயில்லையே. இந்தாங்க மாமா தண்ணி. தம்பி உங்களுக்கு தண்ணி கொண்டு வரட்டுமா?
இல்லை அண்ணி, எதுவுமே வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன் அண்ணி, கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
சரிப்பா.
லக்ஷ்மி, இதெல்லாம் எடுத்து பூஜை ரூம்ல வெயி, நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
சரிங்க. இப்போதைக்கு நான் இதை பூஜை ரூமில் வைக்கிறேன். காலையில் முதல் பத்திரிக்கை எடுத்துகிட்டு போய் நம்ம குலதெய்வம் கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருக்கும் கொடுப்போங்க.
ஆ சரிம்மா. அம்மா, நாளைக்கு கோயிலுக்கு வச்சுட்டு போய் முதல்ல மாமா வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடலாமா?
ம் சரி சரிடா. இதுலையாச்சும் உங்கள் மாமனை நினச்சி பார்க்குறீங்களே, அது வரையும் சந்தோஷம்தான்.
ஏம்மா திருப்பி பழசெல்லாம் பேச ஆரம்பிக்கிறீங்க? அவ்வளோதாம்மா, பத்திரிக்கை அடிச்சாச்சு, இன்னும் 10 நாள்ல கல்யாணம்மா. இன்னும் நீங்க இதே பேசிட்டு இருந்தா என்ன பண்றதோ எனக்கு புரியலம்மா.
டேய், என்னதான் நீங்கள் பத்திரிக்கை அடித்தாலும் என்னால் அவளை மருமகளாக ஏற்றுக்கவே முடியாது, புரியுதா? எல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். நானும் நல்லது நடக்கிற இடத்துல எதையும் பேச வேணான்னு தான் அமைதியாக இருக்கேன். சும்மா அது இதுன்னு என் வாயை பிடுங்கிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போங்க, போய் உங்கள் வேலையை பாருங்க, போங்க.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுமா, எப்பதான் திருந்துவீங்களோ எனக்கு தெரியல.
எனக்கு எல்லாம் தெரியும், போடா. ச்சே, இவர் ஒரு மெசேஜ் கூட பண்ணல. சரி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் அவருக்கு தெரியாது. ஆனால் ஆஃபீஸ் போயிட்டேனா, ரீச் ஆகிட்டேனா, என்ன பண்ணுறேன், எப்பயும் இதெல்லாம் கேட்பாருல்ல. அவரே போய் விட்டாலுமே போய் கேபினில் உட்காந்துட்டியா, என்ன பண்ணுற, அது இதுன்னு கேட்பாரு. இப்போது நான் ஆஃபீஸ்க்கு கேபில் போயிருப்பேன், அப்பயும் அவர் என்ன எதுவுமே விசாரிக்கவே இல்லையே. அவர் நல்லா அவங்க ஃப்ரெண்டு கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு போல். அதான் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணக்கூட அவருக்கு டைம் இல்லை. ச்சே, நான் எதுக்கு இதெல்லாம் யோசிச்சுட்ருக்கேன்? இதையே யோசிச்சுட்டு இருக்கனால தான் இன்னும் தலைவலியே போகலை. கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா தூக்கமும் வர மாட்டேங்குது. மைண்டு ஃபுல்லாக இவர் ஏன் நமக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, ஒரு மெசேஜ் கூட பண்ணலன்னு தான் கேட்டுகிட்டே இருக்குது. கடவுளே. ஐஷு அவரோட ஃப்ரெண்டு தான் எனக்கு புரியுது. ஆனாலும் அவர் அவங்கக்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்கிறது எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் எனக்கு திரும்ப திரும்ப அதே யோசனையாக இருக்குன்னே புரியல. என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் என்னை தவிர அவர் வேறு யார்கிட்ட க்ளோஸாக இருந்தாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. சோ, இதெல்லாம் தப்பு. ஆனாலும் என் மனசுக்கு அது புரியவே மாட்டேங்குதே.
அவர் இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் க்ளோஸாக இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அவர் என்ன மறந்துடுறாரு. எனக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டேன்றாரு, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேன்றாரு. அதுதான் எனக்கு பிடிக்கல. அதுதான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பவும் இவ்வளோ நேரத்துக்கு நான் ஆஃபீஸில் இருந்தாலுமே கண்டிப்பாக எனக்கு எப்பயுமே ஒரு ஃபோன் பண்ணி பேசிடுவார். ஏன்னா இந்த டைம் எனக்கு பிரேக் டைம்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இன்றைக்கி ஒரு ஃபோன் கூட இல்லை. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாச்சும் பண்ணுவாருன்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்னை சுத்தமாக மறந்துட்டார். ச்சே, அப்படிலாம் இல்லை. நான் ஏன் இப்படிலாம் நினைக்கிறேன்? ஷோ, என் மைண்டு ஏன் இப்படிலாம் தோணுது? அவர் போய் என்னை மறப்பாரா? அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக அவர் மறக்க மாட்டார். ஆனால் நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன்? ஐ, யார் மெசேஜ் பண்ணியிருக்கா? அவர் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரோ? பார்க்கலாம். குரூப்லையா மெசேஜு? ச்சே, நான் கூட அவர் தான் மெசேஜ் பண்ணியிருக்காரோன்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டேன். ஏன் இன்றைக்கி அவர் எதுவுமே பண்ணலை? எனக்கு தூக்கம் கூட வரலங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? சரி, நாமளே மெசேஜ் பண்ணுவோமா? ரிப்ளை பண்ணுறாரான்னு பார்ப்போம். பண்ணியாச்சு. பார்க்கலாம் என்ன ரிப்ளை பண்ணுறாருன்னு. என்ன இவர் மெசேஜ் கூட பார்க்க மாட்டேன்றாரு, ஒரு ரிப்ளை கூட இல்லை. ஏன் மெசேஜ் கூட பார்த்து ஒரு ரிப்ளை பண்ண முடியாதா? அவ்வளோ என்ன பிஸியாக ஷாப்பிங் பண்ணுறாங்களோ, எனக்கு ஒன்றும் புரியல. பிரியா கால் பண்ணுறாங்களே. ஹலோ, சொல்லுங்கள் பிரியா. அனு, என்னாச்சு அனு, இன்னைக்கு ஆஃபீஸ் வரலையா? அது பிரியா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, அதான் ஆஃபீஸ் வரல. உடம்பு சரியில்லையா? என்னாச்சு அனு? தெரியல பிரியா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து தலைவலி, அதுக்கப்புறம் ஒரே ஃபீவர் வந்துருச்சு. அதனால் அக்கா ஆஃபீஸ் போவேணாம் லீவ் போட சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் தான்ப்பா இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி அனு, அப்போ உடம்பு பார்த்துக்கோங்க. நான் ஊருக்கு வந்துட்டேன்ப்பா, அதான் ஆஃபீஸ் போயிட்டு உங்களை பார்த்தேன், நீங்கள் வரலையா அதான் கேட்டேன். ஓ வந்துட்டீங்களா பிரியா? ஓகே ஓகே. சரிப்பா, நாளைக்கெலாம் நான் ஆஃபீஸ் வந்துடுவேன்ப்பா. அப்புறம் அனு, என்னையிலேருந்து லீவ் போடலாம், ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணிங்களா? இல்லை பிரியா, அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. எப்படியும் இன்னும் 10 டேஸ்னால் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்டிங்லேருந்து லீவ் போட்டுடலாமா? போதும் தானே? ஆமாம் அனு, போதும். நாம் முன்னாடி ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி லீவ் போட்டுக்கலாம், போதும். மேரேஜ் முடிஞ்சு வேணால் ஒரு 1 வீக் லீவ் போட்டுக்கலாம், அப்போ தானே கரெக்டாக இருக்கும். ஆமாம் பிரியா, நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன். இன்னும் நான் அவர்கிட்ட அதை பற்றி பேசவே இல்லை. நான் பேசிட்டு சொல்கிறேன், நீங்களும் சந்தோஷ் அண்ணா கிட்ட கேட்டு பாருங்கள். ஓகே ஓகே அனு, நான் அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். ஆமாம், ஏதாச்சும் பிரச்சனையா அனு? ஏன் உன் வாய்ஸ் ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்குது? ஃபீவர்னால தான் டல்லாக இருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, ஃபீவர் இருக்கனால தான் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. தொண்டை கொஞ்சம் வலிக்குதா, அதனால தான்ப்பா அப்படி இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் பிரியா. அப்போ ஓகே அனு, உடம்பு பார்த்துக்கோங்க. பாய் பாய் பிரியா.
அனு, இப்போ உடம்பு எப்படிடா இருக்கு? பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல மாமா.
ஒரே நாள்ல என் புள்ள சோர்ந்த மாதிரி ஆயிட்டியே. ஹாஸ்பிட்டல் எது போயிட்டு வரலாமாமா?
இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ பரவாயில்ல மாமா, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது உடம்பு. என்ன நல்லா இருக்கோ இப்போ கொடுக்கறதெல்லாம் டைமுக்கு சாப்பிடுனா கேட்குறியானு? பாரு, தொண்டை கட்டி போய் எப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு. சோ, நீ ஏன் இன்னும் முழிச்சிட்ருக்க? தூக்கம் வரலையா என்ன? மாத்திரை போட்டதான் நான் போய் கொஞ்ச நேரம் படுமா போ. அக்கா, பகல்லேருந்து தூங்கிட்டே தானேக்கா இருந்தேன், அதான் ஒரு மாதிரி தூக்கம் வரலக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தூங்குறேனே. நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டானோ. அக்கா, கொஞ்ச நேரம் மேலே போய் நடந்துட்டு வரட்டுமா?
அனு, இன்னொரு முறை இப்படி கேட்ட நல்லா நானே அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ. நேற்று தான் போய் பனியில் நின்றுட்டு வந்து தான் உனக்கு இந்த மாதிரி சளி பிடிச்சி காய்ச்சல் வந்திருக்கு. அதுக்குள்ளே இன்னும் உடம்பே முழுசாக சரியாகலை, அதுக்குள்ளே மேலே போய் நிற்கணுமா என்ன? ஏன் இங்கே நடந்துக்கோ, போய் தூங்கு போ. அக்கா சரிக்கா, நான் போகல. ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? பின்ன என்ன அனு, கோவமாக பேசினாலாச்சும் கேப்பியான்றதுக்காக தான் அப்படி பேசுகிறேன். சொல்கிற பேச்சு கேளு அனு. நேற்று போய் நின்றுட்டு வந்தனால தான் உனக்கு நல்லா சளி பிடிச்சி காய்ச்சல் வந்திருக்கு. திரும்பவும் ஏன் மேலே போய் நிற்கணும்னு சொல்கிற? உடம்பு நல்லா சரியாகட்டும், அதுக்கப்புறம் மேலெல்லாம் போய்க்கலாம், புரியுதா? ம் சரிங்கக்கா.
என்னாச்சு லக்ஷ்மி, இன்னும் அர்ஜுனும் ஐஷுவும் வீட்டுக்கே வரல. 9 மணி ஆக போதுமா? காலையில 8 மணிக்கு கிளம்புனாங்கன்னு சொன்னேன். என்ன பண்றாங்க இவ்வளோ நேரம் வெளியே?
அது எனக்கு என்ன மாமா தெரியும், காலையிலே கிளம்புனாங்க, இன்னும் வரலையே. அர்ஜுனுக்கு நான் எதுவும் ஃபோன் பண்ணி பார்க்கட்டா மாமா?
இரு, நானே பண்றேன்.
என்ன பண்ணுறாரு இன்னும்? இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. நான் அனுப்பின மெசேஜுக்கும் ஒரு ரிப்ளை கூட இல்லை. வாங்க இன்னைக்கு உங்கள் மேலே நான் அவ்வளோ கோவமாக இருக்கேன் மாமா.
அண்ணா
வந்துட்டீங்களாப்பா? இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன். 9 மணி ஆயிடுச்சு. என்ன அர்ஜுன் பழக்கம் இது, இவ்வளோ நேரம் வெளியே இருக்கிறது?
அட நீங்கள் வேறண்ணா, இவ தான் சும்மா அங்கே போகலாம் இங்கே போகலான்னு எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்தாச்சுண்ணா. இன்னைக்கு ஒரே நாள்லையே காலெல்லாம் வலிக்குது. இதில் வேற மேடம் வந்து நைட்டும் அங்கேயே சாப்பிட்டு வரலான்னு வெளியே ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் அங்கேயே சாப்பிட்டு வரனால லேட் ஆயிடுச்சுண்ணா.
நீங்க சாப்பிட்டது சுத்தி பார்த்தது அதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லப்பா. ஆனா 6-7 மணிக்கெல்லாம் 2 பேரும் வீட்டுக்கு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ நேரம் வெளியே சுத்திட்டு வந்தா நல்லாவா இருக்கா அர்ஜுன்? வேற யாராச்சும் நம்ம ஊர்ல பார்த்தா என்ன நினைப்பாங்க? அவ தான் வெளிநாட்டுல வளர்ந்த பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாது. உனக்கு தெரியும்ல, நீ பொறுப்பா இருக்கணும்ல. அது இல்லாம மற்ற நேரம்னா பரவாயில்ல அர்ஜுன், இன்னும் 10 நாள்ல கல்யாணம் ஆக போற பையன் வேற ஒரு பொண்ணோட வெளியே சுத்துறான்னா ஊர் உலகம் என்னெல்லாம் பேசணும்னு உனக்கு தெரியாதா? நீ தான் அர்ஜுன் எல்லாத்தையும் பார்த்து கவனமா இருக்கணும்.
ஆமாண்ணா, தப்பு தான். இனிமே இந்த மாதிரி நடக்காதுண்ணா.
அண்ணா, நீங்கள் அர்ஜுன் எதுவும் சொல்லாதீங்கண்ணா. அர்ஜுன் மேலே எந்த தப்பும் இல்லை. அவன் வந்து 6 மணி 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தான். நான் தான் அடம் பிடிச்சி நைட்டு வெளியே சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு சொல்லிட்டு அவனை இருக்க வச்சுட்டேண்ணா. நீங்கள் அவனை எதுவும் சொல்லாதீங்கண்ணா, நான் தான் தப்பு பண்ணேன். என்ன வேணால் திட்டுங்க, அவன் பாவம்ண்ணா, அவன் வேண்டான்னு தான் சொன்னான், நான் தான் கேட்கல.
இல்ல ஐஷு, என்னதான் இருந்தாலும் நீ வெளிநாட்டுல இருந்த பொண்ணுமா, உனக்கு இதெல்லாம் புரியாது. ஆனா அர்ஜுன் இங்க தானே இருக்கான், அவனுக்கு இதெல்லாம் தெரியும்ல. தெரிஞ்சும் அவன் அப்படி பண்ணதுதான் எனக்கு பிரச்சனை இப்போ.
விடுங்க மாமா, இதில் என்ன இருக்குது? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே மாமா, வெளியே போயிட்டு வரதில் என்ன மாமா தப்பு இருக்குது? விடுங்க, அதான் வந்துட்டாங்கல்ல மாமா.
சரிம்மா அனு. சரிப்பா, அதான் வந்துட்டீங்கல்ல, சாப்பிட்டு வந்துட்டீங்க தானே, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு படுங்க போங்க. பாவம் வெளியே நல்லா அலைஞ்சு இன்னைக்கு டயர்டா இருப்பீங்க, போங்க.
ஆமாண்ணா, எனக்கு உண்மையாகவே ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையிலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டோமாண்ணா, அதனால ரொம்பவே டயர்டாக இருக்குது. நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு தூங்குறேண்ணா. எல்லாருக்கும் குட் நைட், பாய் பாய் அர்ஜுன்.
ஆ, good night Aishu.
என்னாச்சுப்பா அர்ஜுன், நீயும் போய் படுப்போ.
இல்லைண்ணா, எனக்கு தூக்கமே வரல. கொஞ்ச நேரம் நானும் உங்கள் எல்லார் கூடயும் உட்காந்து பேசிட்டு அப்புறமா போய் படுக்கிறேண்ணா.
<laughs> சரிப்பா, வந்து உட்காருவா.
என்னாச்சு? அனு திரும்ப கூட மாட்டேன்றா. ரொம்ப கோவமாக இருக்கா போல. ஸோ இன்னைக்கு ஃபுல் டே அவளுக்கு ஒரு மெசேஜ் பண்ணல, ஒரு கால் பண்ணல. அதனால தான் இவ்வளோ கோவமாக இருக்கான்னு நினைக்கிறேன். இவளை எப்படி நான் சமாதானப்படுத்த போகிறேனோ எனக்கு தெரியல.
அர்ஜுன், கல்யாண பத்திரிக்கை வந்துருச்சுப்பா. நாளைக்கு கோயிலுக்கு போய் முதல் பத்திரிக்கை சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு மாமாக்கு முதல் பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துடுறோம். சரியாப்பா?
அப்படியாண்ணா, வந்துருச்சா? ஆ சரிங்கண்ணா, பண்ணிடலாம். எத்தனை மணிக்குங்கண்ணா கோயிலுக்கு போகணும்?
அர்ஜுன், காலையில் ஒரு 6 மணிக்கே போயிட்டு வந்துடலாம்ப்பா. ஏன்னா போயிட்டு வந்துட்டா நீங்களும் ஆஃபீஸ்லாம் கிளம்பணும்ல. லீவ் நாளைக்கே போட வேண்டாம்ப்பா. நிறைய லீவ் இப்போ எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் பின்னாடி லீவ் கிடைக்காது. அதனால் அடுத்த வாரத்துலேருந்து வேணால் லீவ் போட்டுக்கோங்க. இப்போது இந்த வாரம் லீவ்லாம் போட வேணாம். அனு வேறு இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னு லீவ் வேறு போட்டுட்டா. அப்புறம் அடுத்த வாரம் லீவ் கொடுக்காம எது பண்ணிட போகிறாங்க. அதனால தான்ப்பா சொல்கிறேன். அக்கா, இன்றைக்கி நான் லீவ் கேட்குறப்பயே மேனேஜர் அதை தான் கேட்டார். நெக்ஸ்ட் வீக்கு நீங்கள் மேரேஜின்னு லீவ் போடுறீங்க, அப்புறம் இப்போ இன்றைக்கும் வேறு லீவ் கேட்டிருக்கீங்க அப்படின்னு. அதனால் உடம்பு சரியில்லைன்றனால தான்க்கா கொடுத்தாங்க. நாளைக்கு கண்டிப்பாக என்ன தான் ஆனாலும் நான் ஆஃபீஸ் போய் தான்க்கா ஆகணும். இல்லை அனு, அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்பட்டு போகணுன்னு இல்லை. ரொம்ப உடம்பு முடியலன்னா லீவ் போட்டுக்கோ. நார்மலாக இருந்தால் மட்டும் போயிட்டு வா, சரியா? இல்லைக்கா பரவாயில்ல, நான் போய் தான்க்கா ஆகணும். அங்கே ஆஃபீஸில் அடுத்த வாரத்துக்கு லீவ் வேறு அப்ளை பண்ணணும்லக்கா. அதனால் நான் போய் அங்கே அதை கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் இருக்கும்க்கா, பார்க்கணும். நாளைக்கு நான் கிளம்புறேன்க்கா. சரிம்மா.
என்ன பேசுகிறாங்க இவங்க? அனுக்கு என்னாச்சு? அவள் வாய்ஸ் ஏன் இப்படி இருக்கு? எதுவும் சொல்லவே இல்லை. அப்போ இன்னைக்கு அவள் ஆஃபீஸ் போகலையா? லீவ் போட்டிருக்காளா? என்ன நடக்குது? என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
சரி அனு, டைம் ஆச்சுமா, போய் படுப்போ. மாத்திரை போட்டு 1 மணி நேரம் ஆச்சு, போய் படுமா. ஆ சரிங்கக்கா. சரிங்க மாமா, நான் போய் படுக்கிறேன். எல்லாருக்கும் குட் நைட். இப்போவாச்சும் இவர் என்கிட்ட ஏதாச்சும் பேசுவார்னு பார்த்தா அமைதியாகவே உட்காந்துருக்காரு. போங்க, நான் போய் படுக்கிறேன்.
அண்ணி, அனுக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா பேசுறா?
அர்ஜுன், அனுக்கு காலையிலேருந்தே ஃபீவர்ப்பா. அதான் உன்கிட்ட காலையில் சொல்லலான்னு வந்தேன். ஆனால் ஐஷுவும் நீங்களும் வெளியே கிளம்பலான்னு பேசிகிட்டு இருந்தீங்களா, அதனால தான் இதை சொல்லாமல் நான் விட்டுட்டேன்ப்பா. அப்போ இருந்தே அவளுக்கு ரொம்ப ஃபீவர் அர்ஜுன். அதான் இன்றைக்கி ஆஃபீஸ் போவேணான்னு அவளை லீவ் போட சொல்லிட்டேன். வீட்டில் தான்ப்பா இருந்தா.
என்ன அண்ணி சொல்றீங்க? அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏன் என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லை? சொல்லியிருந்தா நான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பேன்ல. ஐஷுவை வெளியே கூட்டிட்டு போறதா அண்ணி முக்கியம், அனுவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதா அண்ணி முக்கியம். ஏன் அண்ணி?
இல்லை அர்ஜுன், அதுக்கு தான் நானும் வந்தேன். ஆனால் ஐஷு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு உன்னை கூட்டிகிட்டு போக சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாளா. அப்போ நீ லீவ் போட்டே அவளை கூட்டிகிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்ட. அப்புறம் நான் என்னப்பா சொல்கிறது? அதனால தான் நான் எதுவும் சொல்லலைப்பா.
அச்சோ, என்ன அண்ணி நீங்க? அனு தானே அண்ணி முக்கியம். இப்போ அவளுக்கு உடம்பு எப்படி இருக்கு? காய்ச்சல் பரவாயில்லையா? ஏன் ஆனா வாய்ஸே ஒரு மாதிரியா தான் இருக்கு, டல்லா தான் இருக்கா போல.
ஹாஸ்பிட்டல் எது கூட்டு போனீங்களா நீ? இல்லை டேப்லெட் மட்டும் தான் போட்டாளா?
நீ வேற அர்ஜுன், அவள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வருவாளா என்ன? சுத்தமாக நகரவே மாட்டேன்ட்டா ஹாஸ்பிட்டல்னு. அதனால் மாமா கிட்ட சொல்லி ஒரு டாக்டர் கிட்ட கேட்டு தான் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. இப்போ 2 டைம் போட்டாப்பா. ஆனால் பகல் ஃபுல்லாக தூங்குனா தூங்காமே இருந்தா. அதான் ஏன்னு எனக்கு புரியல. இப்போ பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் போய் கொஞ்சம் தூங்குறேன்னு போயிருக்கா. தூங்கட்டும்பா.
என்ன மாத்திரை போட்டும் தூங்கலையா? அவ்வளோ காய்ச்சல், உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டு தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்தா? உடம்பு சரியில்லைனாவே தூக்கம் நல்லா தானே வரும்.
என்ன பண்ணுறதுனே தெரியல அர்ஜுன். பகல் ஃபுல்லாக மூஞ்சி ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் தூங்குறேன்னு போயிருக்கா. தூங்கட்டும். ஏதோ உடம்பு ஏதோ அசதியாக இருக்கோ என்னமோ தெரியல.
ஒருவேளை நான் அவளுக்கு ஃபோன் பண்ணலன்னு கோவமா இருந்தாலோ, அதை பற்றி ஒருவேளை யோசிச்சுட்டு தூங்காம இருந்திருப்பாளோ? ஷோ அனு, சாரிடி, எனக்கு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியவே தெரியாது அனு. தெரிஞ்சிருந்தா நான் உன்னை விட்டுட்டு போயிருப்பேனா சொல்லு? எனக்கு நீ தாண்டி முக்கியம். இப்போ எப்படி நான் உன்னை வந்து பார்க்கறது?
அர்ஜுன் சரிப்பா, எனக்கும் தூக்கம் வருதுப்பா, நானும் போய் படுக்கிறேன்.
ஆமா அர்ஜுன், நீயும் போய் படுப்போ.
ஆ நான் போறேண்ணா, நீங்கள் போய் பாடுங்க.